Surya.
Hi friends.
நம்மளுக்கு நான் எடுத்துட்டு வந்தேன். நான் எடுத்து ஒரு ஆள்கிட்ட கவர்ல. அங்கிள்
அங்கிள் பச்சை கலர் உள்ள பச்சை கலர்.
என்ன வேணும் டாடி? பாப்பாவோட ஸ்நாக்ஸ் ஒண்ணு வாங்குங்க.
மாயமா அப்பா காசு கொடுத்து வாங்க.
கலர்ல நேத்து உங்க எடுத்துட்டு வந்துரு.
பச்சை கலர் ஷாம்புல மாமா பச்சை.
மாட்டுக்கு தேவையான நாரு. என்ன டூருங்கிற ஓட்டாரு.
நீ தானே மாடுன்னா தான் நாங்க மாடு பண்ணி தூங்குறோம். மாட்டுக்கு
அந்த மாட்டு போற சோப்பு அது என்ன நாரா என்ன?
இல்ல, அது பாப்பாக்கு ஒண்ணு வாங்கி லாச்சாமா.
ஏன் ஷாம்பு பத்தாது, தலைக்கு ஒண்ணு.
ஷாம்பு இல்ல,
தலைக்கு ஒண்ணு.
வாழைப்பழம் சொல்லுங்க.
மாமா தின்னுட்டு நல்லா குளிக்கிட்டு நீச்சல் கத்துக்கிறோம்.
ஆனா பிச்சை எடுங்க, அப்படி எடுக்காத. அது ஒரு மாதிரி வீணா போயிடுங்க.
மாட்டுக்கு தேவையான நாரு, நான் குளிக்கிற நாறு இல்ல.
அம்மா பார்த்து பயப்படுதா. என்னடா இது அம்மா
ரோஸ் கலர் தாங்க, ரோஸ் கலர். அது எதுக்குடா? நல்லா தேய்ச்சி குளிக்கலாம். எல்லா மாட்டையும் மாட்டு பகலுக்கு
சீரியஸா வாங்குறாங்களா?
ஏனே உடனே விட்டுட்டு போறாங்க, வந்து வண்டியில இறக்கும். ஏ வாங்கிட்டானா நாரு? இதுதான் மாட்டு குளிக்கிற நாரு.
வச்சுக்க பத்திரமா.
மாடு மாடு.
இது அறுக்கும்லடா ஒரு மாதிரி சூப்பரா இருக்கும். ஆனா
டர்ரு புர்ரெல்லாம் விடக்கூடாது சரியா? வந்தமா கம்முனு வந்தமா.
நீ வாங்கிக்கோ.
ஆன் பண்ணுங்க.
அந்த வாங்கிட்டா எக்ஸ்ட்ரா நானு.
ஆன் பண்ணுங்கிற.
போன்ல போடுங்க, நல்லா பாடுவீங்களா?
கலர் எப்போதும் தான் வருது, வேற ஏதாவது டிஃப்ரெண்டா எடுங்களேன்.
என்னதுமா?
நம்ம டீம்ல சிங்கர் இருக்காங்க.
இல்ல, இது அவனுக்கு இதுதானே போடணும். இது அந்த சாண்டல் கலர் அதான்.
நீ தான் லைக் போட்டு வச்சிருக்க, நான் பாத்திருக்கேன்.
பாடு.
கடான கட்டி
பாடு.
சர்க்கரையா வராது.
போட்டு போட்டு போட்டு.
மாப்பிள்ளை சொட்டையில அடிக்கிறா பாரு. மாப்பிள்ளை இந்தா மாப்பிள்ளை பாரு. மட்டும் மரியாதை இல்ல ஒரு மாப்பிள்ளை.
ஒரு மாசம் சொல்றேன்.
அண்ணன் இப்ப போன உடனே கால்ல விழுவாருடா.
புளிக்கு
கால்ல விழுறது யாருக்கும் தெரியாது.
அண்ணன் போய் வேகமா தாழ்ல விட போறான்.
கரெக்டா ஒரு
புலிக்கு வந்த நோய். ஒரு படத்துல வடிவேலு வேகமா போவான். இங்க நான் வாங்கினா
வரும்போது ஒரு பாட்டை போடுங்க. ஏய், நம்ம பேசுறது அங்கேயே கேக்கும்.
ஏய், இங்க பாருடா தண்ணிய. ஏய், அங்க பாருடா
இங்க பாரு, யாழினி, யாழினி, யாழினி.
விட்டு விடு.
இங்க பாரு.
பாப்பா, இதுதான் டேம் தெரியுதா?
கை வச்சான் அதுக்கு முன்னாடி சொல்றேன்.
நான் வெளியில வச்சுட்டு முடி போய் வந்தவனா இருக்க மாட்டே எல்லாம். என்ன வெளியில வச்சுட்டு வந்தவனா இருக்குமா?
சூவா? தயவு செஞ்சு இந்த காமெடியை தவிர்க்கலாம்.
நெகிழி நெகிழி.
உன்னோட இந்த ஸ்பீச் வேணும் திவ்யா.
இந்த மூஞ்சி நல்லா இல்ல, வேற மூஞ்சி காட்டு.
சரி சரி, ரொம்ப பிடிக்காது சாயாது, என்ன பிடிக்கும்ல? இல்ல இல்ல.
ஐயோ மோடி, எனக்கு தெரியலையே இங்க என்னன்னு.
தூண்டி இல்ல, சும்மா கேக்குறேன்.
தூண்டில் எங்க நீ ரெடி பண்ணுவ?
போங்க போங்க, போட்டோ போட்டோ எடுங்க. மணி உங்க போட்டோ எடுக்கலாம்.
வாங்க.
வாரம் வாரம் வாரமாண்டா. ஏய், அது வரைக்கும் பண்றா. டேய், அந்த வச்சுறாங்க.
அதுலயே இதுலயே இருக்காங்க.
எங்க அண்ணே ஒரு ஒரு இது சொல்லு.
ஐயா
ரொம்ப முக்கியம்டா ஓட்டாத மணின்றா. அப்புறம் மறுபடியும் வீடியோ.
உனக்கு அந்த ஆட்டுக்கே பொறுக்கல.
ஓரமா போங்க, ஓரமா போங்க.
பதட்டம். ஆட்டை கொன்றாத.
ஆமா, பிரியாணி தான்.
மட்டன்
தலையில தூக்கிட்டு போயிடலாம், ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
கரடி கரெக்டா வேலையை பாக்குது.
ஏய்
இது இங்க பாரு. பாஸ் பாஸ் கொடுங்க. மா போ மா பாஸ் கொடுமா.
நல்லா தானே இருக்கு.
இப்ப வலிக்கல, காஞ்சிட்டு.
இல்ல, சிப்பாட்டி அங்க இருக்கு.
சிப்பாண்டியா? ஒண்ணு சைடுல விடுமா. தெரியாம இவளை
இதுக்குள்ள நல்லா
நம்ம அங்க டேம்ல போய் குண்டி போட முடியல, உள்ள குண்டி போட முடியல.
குணா சூப்பரா இல்ல குணா?
ஆமா, நம்ம அங்க செக் போஸ்ட் இருக்குல்ல, அங்க இருந்து இந்த ஃபால்ஸுக்கு ஒரு ரன்னிங்.